உதகை செல்ல நாளை முதல் இ பாஸ் பெறலாம் என்று ஆட்சியர் அறிவித்திருக்கிறார். உதகை செல்வதற்காக இ பாஸ் பெறும் இணையதள முகவரியும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. உதகை செல்ல நாளை முதல் இ பாஸ் பெறலாம் என்று உதகை மாவட்ட ஆட்சியர் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். ஏற்கனவே கொடைக்கானல் செல்வதற்கான இ பாஸ் நடைமுறைகள் வெளியிடப்பட்ட நிலையில் தற்பொழுது உதகை செல்வதற்கான இ பாஸ் நடைமுறைகளும் வெளியிடப்பட்டிருக்கிறது. இ பாஸ் பெறுவதற்கான இணையதள முகவரியானது அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த முகவரியில் நாளை காலை முதல் இ பாஸ் பெற்றுக் கொள்ளலாம் என்று அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் அறிவித்திருக்கிறார்கள். வெளிநாட்டு பயணிகள் தங்களின் இமெயில் முகவரியை பயன்படுத்தி இணையதளம் மூலம் விண்ணப்பிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. டிஎன்இஜிஏ மென்பொருளை பயன்படுத்தி இ பாஸ் பெற்று கொடைக்கானலில் பயணம் மேற்கொள்ளலாம் என்று கொடைக்கானல் ஆட்சியர் அறிவித்திருக்கிறார். கொடைக்கானலுக்கு சுற்றுலா பயணிகள் வர எந்த தடையும் இல்லை என்று திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அறிவித்திருக்கிறார். இ பாஸ் தேவைப்படுவோர் தங்கள் விவரங்களை பதிவு செய்தால் ஆட்டோ ஜெனரேட் மூலம் இ பாஸ் பெற்றுக் கொள்ளலாம் என்றும் அறிவிப்பு வெளியாக இருக்கிறது. அரசு பேருந்துகளில் பயணிக்கும் சுற்றுலா பயணிகள் இ பாஸ் பதிவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக செய்தியாளர் கண்ணன் இணைப்பில் இருக்கிறார். கண்ணன், முழுமையான தகவல்கள்.
கோடை விடுமுறை முன்னிட்டு நீலகிரி மற்றும் கொடைக்கானலுக்கு சுற்றுலா பயணிகள் பொதுமக்கள் அதிக அளவு வருவதை முன்னிட்டு அவர்களுக்கு இ பாஸ் நடைமுறையை அமல்படுத்த வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றமானது உத்தரவிட்டிருந்தது. இந்நிலையில் அந்த இ பாஸ் நடைமுறையை ஏழாம் தேதி முதல் அமல்படுத்த வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. அதன்படி இந்த இ பாஸ் பெறுவதற்கான இணையதளத்தை தமிழ்நாடு அரசானது வெளியிட்டுள்ளது. T E pass dot T N E G A dot O R G என்ற இணையதள முகவரியில் நாளை காலை ஆறு மணி முதல் இ பாஸ்களை பெற்றுக் கொள்ளலாம் என்று தமிழ்நாடு அரசானது அறிவித்துள்ளது. மேலும் வெளிநாட்டு பயணிகள் தங்களுடைய இமெயில் முகவரியை பயன்படுத்தி இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்கலாம் என்றும், உள்நாட்டு பயணிகள் தங்களுடைய தொலைபேசி எண்களை பயன்படுத்தி விண்ணப்பிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் விண்ணப்பிக்கும் போதே தானாக இ பாஸ் கிடைத்துவிடும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் குறிப்பாக ஏழு ஐந்து அதாவது ஏழாம் தேதி முதல் ஜூன் முப்பதாம் தேதி வரை இது நடைமுறையில் இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ள அறிக்கையில் இ பாஸ் வழங்கும் இந்த நடவடிக்கையின் காரணமாக சுற்றுலா பயணிகளுக்கு எந்தவித தொந்தரமும் அச்சமும் ஏற்படு ஏற்படுவதற்கு வாய்ப்பில்லை என்றும், இந்த இ பாஸ் அனுமதி காரணமாக பொதுமக்கள் எந்த வகையிலும் பாதிப்பு ஏற்படாது என்றும் தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நன்றி கண்ணன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.